சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் தேவா மதன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம், ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கை. வார இறுதி சேவைகளை விரிவுபடுத்தும் சுவிஸ் பெடரல் ரயில்வே திணைக்களம். ஜுக் ஏரியில் இராணுவ பயிற்சியின் போது எண்ணெய் கசிவு, விசாரணைகள் தீவிரம். சொலுத்தூன் கண்டோனில் தொலைபேசி மோசடி, நாற்பத்தி ஆறு வயது நபர் போலீசாரால் கைது. எகிப்து நாட்டுடன் புலம்பெயர்தல் ஒப்பந்தத்தில் சுவிட்சர்லாந்து புதிய ஒப்பந்தங்கள். சுவிட்சர்லாந்தில் நகர கிராம பிளவு அதிகரிப்பு, புதிய கருத்து கணிப்பில் கவலைக்குரிய முடிவுகள்.
சுவிஸில் சொந்த வீடு வாங்க காத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. வெறும் ஐந்து லட்சத்திலிருந்து புத்தம் புதிய வீடுகள் விற்பனைக்கு. உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். எங்களிடம் தனியார் வங்கிக் கடன், வீட்டுக் கடன்களை குறைந்த வட்டி வீதத்தில் பெற்றுக்கொள்ளலாம். எஸ்எம்டிஎஸ் இமோபிலியன், நாற்பது வருட அனுபவம்.
S M T S Immobilien, Rütterswilstraße dreiundvierzig, acht sieben drei fünf Sankt Gallenkappel.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் இன்று அதிகாலை ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டதாக சுவிஸ் நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. கிராண்ட் சென்ட் பெர்னார்ட் கணவாய் பகுதியில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் காலை ஒன்று ஒன்று மணியளவில் பதிவாகியுள்ளது. ரிக்டர் அளவில் அது இரண்டு புள்ளி ஒன்பதாகத்தான் பதிவாகியுள்ளது என ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்த அளவிலான நிலநடுக்கங்கள் பொதுவாக எந்த ஒரு முக்கிய சேதத்தையும் ஏற்படுத்தாமல் இருக்கின்றன. சுவிட்சர்லாந்து மற்றும் அதற்கு அருகிலுள்ள பகுதிகளில் சாதாரணமாக ஒரே நாளில் மூன்று முதல் நான்கு நிலநடுக்கங்கள் நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவற்றில் சில மட்டுமே பொதுமக்கள் உணரக்கூடிய அளவில் இருக்கும். சுவிட்சர்லாந்தின் புவியியல் அமைப்பு மற்றும் மலைப்பகுதிகளின் நிலநடுக்கங்கள் நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தாமல் பெரும்பாலும் மின்னணு அளவில் மட்டுமே அனுபவிக்கப்படுகின்றன. அருகிலுள்ள நெடுஞ்சாலை பகுதிகள் மற்றும் குடியிருப்புகளில் தற்போது எந்த ஒரு பெரும் சேதமும் பதிவு செய்யப்படவில்லை. ஆய்வு மையம் இடையிடையே நடக்கும் சிறிய நிலநடுக்கங்களை தொடர்ந்தும் கண்காணித்து வருவதாகவும் அவற்றின் பாதிப்புகளை தெரிவிக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது.
சுவிஸ் பெடரல் ரயில்வே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பதினான்காம் திகதி முதல் தனது தேசிய ரயில் கால அட்டவணையை மாற்றும் திட்டத்தில் பேர்ன் சூரிச் விண்டர்தூர் பாதையில் புதிய இரவு ரயில் சேவைகளை அறிமுகப்படுத்த உள்ளது. கடந்த வசந்த மற்றும் இலையுதிர் காலங்களில் வார இறுதிகளில் இந்த இரவு சேவைகள் சோதனை முறையில் பரிசோதிக்கப்பட்டு பணியிடத்தில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. ஜூரிச் விமான நிலையத்திலிருந்து முன்கூட்டியே பயணிக்கும் பயணிகளுக்கு இந்த இரவு ரயில்கள் சிறந்த வசதியாக இருக்கும் என பெடரல் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இந்த சோதனை முறையை தொடர்ந்தும் நீடிப்பது திட்டமிடப்பட்டுள்ளது. இரவு ரயில்கள் பெரும்பாலும் ஒவ்வொரு வெள்ளி மற்றும் சனிக்கிழமை இரவும் இயக்கப்படவுள்ளது. விண்டர்தூரிலிருந்து இரவு ஒன்று நாற்பது மணிக்கு புறப்பட்டு அதிகாலை மூன்று நான்கு மணிக்கு பேர்ன் வந்தடைகிறது. பேர்னிலிருந்து புறப்படும் ரயில் அதிகாலை மூன்று மணிக்கு விண்டர்தூருக்கு வருவதோடு விமான பயணிகள் அதிகாலை நான்கு பதினாறு மணிக்கு ஜூரிச் விமான நிலையத்தை அணுக முடியும். வார இறுதியில் இந்த இரவு ரயில் சேவைகள் சுவிட்சர்லாந்தின் முக்கிய நகரங்கள் மற்றும் விமான நிலையங்களுக்கு இடையே தொடரும். பெடரல் ரயில்வே இரவு சேவைகளுக்கான தேவையும் சரியான பாதைகளில் இயக்கப்பட வேண்டிய அவசியம் குறித்தும் ஆண்டு முழுவதும் ஆய்வு செய்து வருகிறது. இதன் மூலம் செலவு பயன் விகிதத்தை பார்க்கும் திட்டமும் செயற்படுத்தப்படுகிறது. ஃப்ரைபூர்க், லவுசான், ஜெனீவா விமான நிலையம், சியோன், பீல், லவுசான் போன்ற இடங்களுக்கு இணைந்த வார இறுதி ரயில் சேவைகள் தொடர்ச்சியாக இயக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டில் தேசிய இரவு சேவையை விரிவுபடுத்துவதற்கான இறுதி முடிவையும் பெடரல் ரயில்வே எடுக்கவுள்ளது. ஜூரிச் மற்றும் ஜெனீவா, ஓல்டன் மற்றும் பாசல், பேர்ன் மற்றும் தூன், லவுசான் மற்றும் சியோன், ஜூரிச் மற்றும் கூர் ஆகிய இடங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேர வார இறுதி சேவை திட்டங்களும் பயணிகளுக்கு மேலும் வசதியாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சொலுத்தூன் கண்டோனிலுள்ள ஸ்டார் கிரிக் வில் என்ற இடத்தில் போலீசார் திங்கட்கிழமை மதிய நேரத்தில் நடந்த தொலைபேசி மோசடி சம்பவத்தில் நாற்பத்தி ஆறு வயதான உக்ரைன் நாட்டவரை திடீரென தடுத்து நிறுத்தி விசாரணைக்காக கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் நவம்பர் பதினேழாம் திகதி அன்று இடம்பெற்றுள்ளது. ஒருவர் ஓய்வு பெற்ற பெண்மணியினை அழைத்து தாங்கள் சட்ட அமுலாக்கத்துறையினரும் விசாரணை அதிகாரிகளுமாக நடித்து பல்வேறு பொய்களை கூறியுள்ளனர். வங்கியிலிருந்து பல ஆயிரம் சுவிஸ் பிராங்குகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், பின்னர் அதிகாரி ஒருவர் வந்து பணத்தை பெற்றுச் செல்வார் என்று நம்ப வைத்துள்ளனர். இந்த செயலை பற்றிய தகவல் சொலுத்தூன் கண்டோன் போலீசாருக்கு கிடைத்ததும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பணத்தை பெற வந்த நாற்பத்தி ஆறு வயது நபர் சம்பவ இடத்திலேயே போலீசாரினால் பிடிக்கப்பட்டார். சுவிட்சர்லாந்தில் போலீசாராக நடிக்கும் மோசடிகள், அவசர நிலை மோசடி, டெலிபோன் மோசடி போன்ற செயல்கள் தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. மூத்த குடிமக்கள் மற்றும் தனியாக வாழும் நபர்களை குறிவைத்து இவ்வாறான குழுக்கள் பொய்யான கதைகளை மாற்றி மாற்றி ஏமாற்றும் புதுவித யுக்திகளை பயன்படுத்துகின்றனர். இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் போலீசார் பொதுமக்களுக்கு மீண்டும் மீண்டும் சில அறிவுரைகளை வழங்கியுள்ளனர். தெரியாதவர்களின் அழைப்புகளை எப்போதும் சந்தேகத்துடன் அணுக வேண்டும். அழுத்தம் கொடுக்கப்படும் சூழலில் உடனே அழைப்பை நிறுத்துவது தவறல்ல. அது உங்கள் பாதுகாப்பிற்கு மிகவும் அவசியமானது. பணம், வங்கி விவரங்கள், கடவுச்சொற்கள் போன்ற தனிப்பட்ட தகவல்களை யாரிடமும் பகிரக்கூடாது. தெரியாதவர்களுக்கு பணம் அல்லது மதிப்புள்ள பொருட்கள் எதையும் வழங்கக்கூடாது. சந்தேகத்திற்கு இடமான அழைப்புகள் வந்தால் உடனடியாக ஒன்று ஒன்று ஏழு என்ற எண்ணில் உண்மையான போலீசாரை தொடர்பு கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் விடுத்துள்ளனர். மோசடி தந்திரங்கள் குறித்து மக்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்றும் ஏமாற்றுபவர்கள் முறைகளை மாற்றி மாற்றி செயற்படுவதால் எச்சரிக்கையாக இருப்பது மிக முக்கியம் எனவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சுவிஸ் குற்றத்தடுப்பு அலுவலகத்தின் இணையதளத்தில் போலி போலீசார் மோசடி உள்ளிட்ட பல்வேறு ஏமாற்று முறைகள் குறித்து விரிவான தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் கடைகள் திறந்திருக்கும் எண்ணிக்கையை அதிகரிக்கும் அரசின் திட்டம் குறித்து மாகாணங்களுக்கு இடையே தெளிவான கருத்து வேறுபாடுகள் உருவாகியுள்ளது. தற்போது நாடு முழுவதும் ஆண்டிற்கு நான்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டுமே கடைகள் திறக்க அனுமதியுள்ளது. இதனை பன்னிரண்டு ஞாயிற்றுக்கிழமைகளாக உயர்த்தும் வகையில் பெடரல் அரசு விதிமாற்றம் செய்ய தயாராகியுள்ளது. ஆனால் இந்த முன்மொழிவு சில சில்லறை வியாபாரிகள், தொழிலாளர் அமைப்புகள் மற்றும் சில மாகாணங்களில் கடும் எதிர்ப்பை சந்தித்துள்ளது. குறிப்பாக நொஷாட்டல் மற்றும் லவுசான் பகுதிகளில் அரசின் திட்டம் தொழிலாளர்களின் நலனை பாதிக்கும் என வாதிடுகின்றன. ஞாயிற்றுக்கிழமைகளில் பணியில் ஈடுபட வேண்டிய நிலையிருந்தால் ஊழியர்களின் ஓய்வுக்கும் குடும்பத்துடன் கழிக்கும் நேரத்திற்கும் பாதிப்பு ஏற்படும் என்பதே இவர்களின் முக்கிய குற்றச்சாட்டாக உள்ளது. மறுபுறம் வாட் மற்றும் ஜெனீவா மாகாணங்கள் திட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. வாட் மாகாணம் இறுதி முடிவு ஒவ்வொரு மாகாணத்திற்கும் விடப்பட வேண்டும் என கூறினாலும் தாங்கள் எவ்வாறு செயற்பட போகிறார்கள் என்பதை இன்னும் தீர்மானிக்கவில்லை. திட்டத்தை ஆதரிப்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமை கடைகள் திறந்திருப்பது சுற்றுலாத்துறைக்கு பெரும் பலன் அளிக்கும் என்றும் உணவகங்கள், கலாசார மையங்கள் மற்றும் சில்லறை வியாபாரங்களுக்கு கூடுதல் வருவாய் உருவாக்கும் திட்டம் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் ஞாயிற்றுக்கிழமைகள் பாரம்பரியமாக ஓய்வு நாளாக கருதப்படுகின்றன. பல தொழிலாளர்கள் யூனியன்கள் இந்த மாற்றம் நாட்டின் பணியாளர் பாதுகாப்பு மற்றும் வேலை நிலையின் அடிப்படை கோட்பாடுகளை பாதிக்கும் எனவும் தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் வர்த்தக வட்டாரங்களில் சிலர் மாறிவரும் பயண பழக்க வழக்கங்களையும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் தேவைகளையும் கருத்தில் கொண்டால் அதிக ஞாயிற்றுக்கிழமைகள் திறப்பு பொருளாதார ரீதியாக பயனுள்ளதாக இருக்கும் எனவும் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்து அரசின் இந்த முன்மொழிவு தொடர்பில் இன்னும் விவாதங்கள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. இறுதியில் முடிவு எவ்வாறு வந்தாலும் இது சுவிட்சர்லாந்தின் வேலைநிலை சமநிலைக்கும் வணிகத்துறையின் எதிர்காலத்திற்கும் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சூரிச் நகரில் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு பதினைந்து நபர்களுக்கு ஆயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள். வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
சுவிட்சர்லாந்தும் எகிப்தும் புலம்பெயர்தல் தொடர்பான ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் இரண்டு முக்கிய ஒப்பந்தங்களை கைச்சாத்திட்டுள்ளன. எகிப்து தலைநகர் கெய்ரோவில் நடைபெற்ற சந்திப்பில் சுவிஸ் நீதித்துறை அமைச்சரான பீட் ஜான்ஸ் மற்றும் எகிப்தின் வெளியுறவுத்துறை அமைச்சரான பேர்ட் அப்துலட்டி இந்த ஒப்பந்தங்களை அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்துள்ளார். ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்ட பிறகு ஊடகங்களை சந்தித்த பீட் ஜான்ஸ், இது இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான நெருக்கமான ஒத்துழைப்பின் புதிய கட்டத்தை தொடங்குகிறது என குறிப்பிட்டார். குறிப்பாக புலம்பெயர்தல் மற்றும் பாதுகாப்பு தொடர்பிலான சவால்களில் இரு நாடுகளும் ஒரு சேர செயற்படுவதற்கான தளத்தை இந்த ஒப்பந்தங்கள் உருவாக்கின்றன என அவர் வலியுறுத்தியுள்ளார். கையெழுத்திடப்பட்ட முதல் ஒப்பந்தம் எகிப்தை அகதிகளை ஏற்றுக்கொள்ளுகின்ற முக்கிய நாடாக அங்கீகரித்து அதற்கு வழங்கப்படும் ஆதரவை மேலும் அதிகரிப்பதை மையமாக கொண்டுள்ளது. இதன் மூலம் சட்டப்பூர்வ புலம்பெயர்தல் வாய்ப்புகளை மேம்படுத்துதல், மனித கடத்தல் மற்றும் ஆட்கடத்தலுக்கு எதிரான நடவடிக்கைகளை வலுப்படுத்துதல், தாய்நாட்டிற்கு தன்னார்வமாக திரும்புதல் மற்றும் மீள்குடியேற்றம் போன்ற துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பை விரிவுபடுத்துதல் போன்ற அம்சங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இரண்டாவது ஒப்பந்தம் இரண்டு நாடுகளின் தூதர அதிகாரிகளுக்கு விசா இல்லாமலேயே பயணிக்க அனுமதிக்கும் புதிய ஏற்பாட்டை அறிமுகப்படுத்துகிறது. இது இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான தொடர்புகளை மேலும் எளிமைப்படுத்தும் என்றும் திடீர் பயணச் செயல்கள் மற்றும் அதிகாரப்பூர்வ பயணங்களுக்கு வசதியாக இருக்கும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து மற்றும் எகிப்து இடையேயான இந்த ஒப்பந்தங்கள் ஐரோப்பாவிற்கான புலம்பெயர்தல் அழுத்தம் அதிகரிக்கும் நேரத்தில் பாதுகாப்பு, புலம்பெயர்தல் மேலாண்மை மற்றும் பிராந்திய ஒத்துழைப்பு ஆகியவற்றில் ஒரு முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகின்றன. சுவிட்சர்லாந்தில் நகரப்பகுதிகளுக்கும் கிராமப்புறங்களுக்கும் இடையேயான பிளவு அதிகரித்து வருகிறது என்ற உணர்வு மக்களிடத்தில் தெளிவாக உயர்ந்து வருவதை புதிய கருத்து கணிப்பு ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் மக்கள் சுமார் மூன்றில் ஒரு பகுதி இந்த பிளவு குறித்து தீவிர கவலை கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. நான்கு ஆண்டுகள் முன்பு இதே கேள்வியில் கவலை தெரிவித்தது மக்கள் தொகையின் நான்கில் ஒரு பங்குதான் என்பதால் இந்த உயர்வு அரசியல் மற்றும் சமூக நிலைகளில் மாற்றமேற்பட்டிருப்பதை காட்டுகின்றது. அரசியல் அடையாளத்தின் அடிப்படையில் தங்களை கிராமப்புற மக்களுடன் இணைத்துக் கொள்பவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் இருபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து தற்போது முப்பத்தி மூன்று சதவீதமாக உயர்ந்துள்ளது. நகரவாசிகளாக தங்களை அடையாளப்படுத்தும் மக்கள் சுமார் இருபது சதவீதம் மட்டுமே என்பதும் ஆய்வு மூலம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரு தரப்பினருக்கும் பொதுவான உணர்வு மற்றவர்கள் தங்களை புரிந்து கொள்ளவில்லை என்பதை ஆய்வின் மூலம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. வாழ்க்கை தரம் குறித்து பேசும்போது பெரும்பாலானோர் தங்கள் உள்ளூர் நகராட்சி பகுதிகளை நேர்மறையாக மதிப்பிடுகின்றனர். குறிப்பாக மக்கள் தொகை வேகமாக உயர்ந்து வரும் நகராட்சிகளில் திருப்தி அளவு இன்னும் அதிகமாக உள்ளது. இருப்பினும் சுவாரஸ்யமான முரண்பாடாக மக்கள் தொகை அதிகரிப்பை எதிர்மறையாக பார்க்கும் பங்கேற்பாளர்களும் கணிசமாக உள்ளனர். ஒரு பகுதியினர் வளர்ச்சியை வரவேற்கும் போது மற்றொரு பகுதி அதையே சேவைகள் குறைவு, விலை உயர்வு மற்றும் சுற்றுச்சூழல் அழுத்தம் போன்ற காரணங்களினால் கவலைக்குரிய மாற்றமாக பார்க்கின்றார்கள். இந்த முரண்பாட்டை ஆய்வு முதல் முறையாக தெளிவாக பதிவு செய்துள்ளது. நகர கிராம இடைவெளி மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சி குறித்த விவாதங்கள் சுவிட்சர்லாந்தின் அரசியல் சூழலில் வரவிருக்கும் மாதங்களிலும் முக்கிய பேச்சுப் பொருளாக தொடரும் என நிபுணர்கள் எதிர்பார்க்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் சென்காலன் கண்டோனிலுள்ள சிமிட்டர்ஸ்திராச பகுதியில் உள்ள ஒரு பார் செவ்வாய்க்கிழமை அதிகாலை நேரத்தில் அடையாளம் தெரியாத நபர்களினால் உடைக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. போலீசார் வெளியிட்டுள்ள தகவலின்படி குற்றவாளிகள் பாரின் நுழைவு கதவை வலுக்கட்டாயமாக உடைத்து உள்ளே நுழைந்துள்ளனர். பாருக்குள் நுழைந்த பிறகு பல நூறு பிராங்க் மதிப்பிலான மது பாட்டில்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்திற்கு பிறகு குற்றவாளிகள் எந்த திசையில் தப்பிச் சென்றுள்ளனர் என்பது இதுவரை அடையாளப்படுத்தப்படவில்லை. சம்பவத்தின் மூலம் கட்டிடத்துக்கு ஏற்பட்ட சேதத்தின் மதிப்பு இன்னும் கணக்கிடப்பட்டு வருகிறது. இந்த கொள்ளை சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அருகிலுள்ள பகுதிகளில் இருந்த சிசிடிவி காட்சிகள் உள்ளிட்டவை தற்போது பரிசோதிக்கப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் நகர்ப்புற பகுதிகளில் சமீப நாட்களாக சிறு அளவிலான கடை உடைப்பு சம்பவங்களும் திருட்டு சம்பவங்களும் அதிகரித்து வருவதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதனால் வணிக உரிமையாளர்கள் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகளை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து அரசு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் சுவிஸ் பிராங்க் மதிப்பிலான புதிய அரசு பத்திரங்களை வெளியிட திட்டமிட்டுள்ளதாக சுவிஸ் தேசிய வங்கி தனது அதிகாரப்பூர்வ அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காலாவதியாகும் பத்திரங்களை கருத்தில் கொண்டு பார்க்கும்போது மொத்த நிலுவை பத்திரங்கள் ஒரு பில்லியன் பிராங்க் அளவுக்கு அதிகரிக்க உள்ளது. இதன் மூலம் அரசின் கடன் மேலாண்மைக்கான திட்டமிடல் மேலும் வலுப்பெறும் என நிதி வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. சுவிட்சர்லாந்து உலகளாவிய பொருளாதார அசாதாரண நிலை, வட்டி விகித மாற்றங்கள் மற்றும் சர்வதேச சந்தைகளின் அதிர்வுகளை கவனத்தில் கொண்டு பத்திர வெளியீட்டை மிக திட்டமிட்ட முறையில் மேற்கொள்ளுகிறது. இந்த முடிவு முதலீட்டாளர்களுக்கு பாதுகாப்பான மற்றும் நம்பகமான முதலீட்டு வாய்ப்புகளை வழங்கும் நடவடிக்கையாக மதிக்கப்படுகிறது. உலகின் பெரிய நிதி மையங்களில் ஒன்றாக திகழும் சுவிட்சர்லாந்தின் அரசு பத்திரங்கள் குறைந்த ஆபத்து மற்றும் நிலையான வருமானத்தை தேடும் சுவிட்சர்லாந்தின் முதலீட்டாளர்களிடையே எப்போதும் அதிக வரவேற்பை பெறுகின்றன.
தற்போதைய மதிப்பீட்டின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வெளியிடப்பட உள்ள பத்திரங்களின் சர்வதேச மதிப்பு சுமார் ஐந்து புள்ளி ஏழு பில்லியன் டாலர் ஆகும். இந்த அறிவிப்பு சுவிட்சர்லாந்தின் அடுத்த ஆண்டு நிதி திட்டங்கள், கடன் மேலாண்மை மற்றும் சந்தை நிலைத்தன்மைகளை முக்கியமான விடயமாக சுட்டிக்காட்டியுள்ளன. சுவிட்சர்லாந்தின் சுக்கேரியில் இராணுவ பயிற்சியின் போது ஏற்பட்ட எண்ணெய் கசிவு உள்ளூர் அதிகாரிகளை அச்சுறுத்தியுள்ளது. கடந்த திங்கட்கிழமை மதியம் சுமார் நூறு லிட்டர் அளவிலான எண்ணெய் ஏரியில் கசிந்ததை அடுத்து சுற்றுச்சூழல் பாதிப்பை தடுக்கும் பணிகள் அவசரமாக மேற்கொள்ளப்பட்டன. சுக் மாகாண சட்ட அமலாக்க அதிகாரிகள் அளித்த தகவலின்படி ஏரியில் கசிந்த எண்ணெய் மக்கும் தன்மை கொண்டது என்பதால் பெரும் சூழல் ஆபத்து ஏற்பட்டிருக்கவில்லை என்றாலும் உடனடி நடவடிக்கை அவசியமானதாக இருந்தது. சம்பவம் சுவிஸ் இராணுவ வீரர்கள் நடாத்திய வழக்கமான பயிற்சியின் போது ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இராணுவம் வெளியிட்ட தகவலின்படி பயிற்சியின் ஒரு பகுதியாக வீரர்கள் ஏரியிலிருந்து தண்ணீரை வெளியே எடுப்பதற்காக ஹைட்ரோலிக் பம்ப் உபகரணத்தை பயன்படுத்தி வந்தனர். அப்போது பம்பில் ஏற்பட்ட திடீர் அழுத்த குறைபாட்டால் எண்ணெய் ஏரியில் கசிந்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. எண்ணெய் பரவலை கட்டுப்படுத்தும் நோக்கில் அவசர மீட்புக் குழுக்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று ஏரியின் மேற்பரப்பில் எண்ணெய் மேலும் பரவாமல் தடுக்கும் வகையில் சிறப்பு தடுப்பு அரண்கள் அமைக்கப்பட்டது. மாசு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றன. இந்த எண்ணெய் கசிவுக்கான காரணம் பற்றி தெளிவான தகவல் இதுவரை கிடைக்கப்படவில்லை. இராணுவத்தினரும் சுக் மாகாண அதிகாரிகளும் சேர்ந்து முழுமையான விசாரணைகளை தற்போது ஆரம்பித்துள்ளனர். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைப்புகள் சம்பவத்தை மிக தீவிரமாக கண்காணித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.